விஷால், சிம்பு, நயன்தாரா மூணு பேரையும் அட் அ டைம்ல கலாய்ச்சிருக்கிறாரு காமெடி கிங் சந்தானம். இது எங்க தெரியுமா? இங்க நான் தான் கிங்கு அப்படின்ற படத்தோட ட்ரெய்லர்ல தான். இந்த மாதிரி இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் அடுத்தடுத்து பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் ரெண்டு நடிகர்களை சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு தான் பொதுமக்களை கண்டபடி திட்டுறதுக்கு உரிமையை மக்கள் கொடுத்திருந்தாங்க அப்படின்னு. அதாவது இந்த இவனெல்லாம் இப்படிதான்ப்பா அப்படின்னு இவங்க திட்டினா மக்களும் <laughs> சரி நம்மளை தானே சொல்றாரு சொல்லிட்டு போட்டோம் அப்படின்னு விட்டுருவாங்களாம். அது யார் தெரியுமா? ஒண்ணு நடிகவேல் எம் ஆர் ராதா,
கடவுளை ஒரு இடத்துல கும்பிடுவான், ஒரு இடத்துல உதைச்சு தள்ளுவான் இந்த பயலுக்கு.
அதென்னப்பா அது?
திருவண்ணாமலை தீபம் எரிஞ்சா அரோகரான்னு கன்னத்துல போட்டுக்குவான்.
அது அக்கினி பாகம், அதனால கண்ணத்துல போட்டுக்கிறோம்.
அக்கினி பகவானா கன்னத்துல போட்டுக்கிறியா?
பின்ன.
வீடு எரிஞ்சா மட்டும் ஐயோ அப்பான்னு வாயில வயித்துல ஏன்டா அடிச்சுக்கிற? அதுவும் அக்கினி பகவான் தான் அடி பல்ட்டி, அவன் இல்லடா பக்தன்.
இன்னொன்னு கவுண்டமணி.
பனைமரத்து கீழே உட்கார்ந்து பாலை குடிச்சாலும் பாக்குறவங்க கள்ளுன்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்கன்னு தெரியுமல்ல. அப்புறம் நான் ஏன் அதை ஏன்டா பனைமரத்து கீழே வச்சு குடிக்கிறீங்க? பக்கத்து தெருவில் வச்சு குடிக்க வேண்டியதானே?
இவங்க ரெண்டு பேரும் மக்களை திட்டினா அவங்க ஏத்துப்பாங்க, பரவாயில்லப்பா அப்படின்ற மாதிரி. அதுக்கடுத்து மக்களோட மக்களாவே இருந்து சில அறிவுரைகளை எல்லாம் காமெடியா சொன்ன விதத்துல கலைவாணர் என்எஸ்கேவும் சின்ன கலைவாணர் விவேக்கும் வருவாங்க.
அந்த மாதிரி இந்த மாதிரி மொல்ல மாதிரி சொன்னானா, இந்த மாதிரி அந்த மாதிரி கேப் மாதிரி சொன்னானா.
இந்த மாதிரி சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கிற மற்ற ஹீரோக்களை இவர் என்ன கலாய்ச்சாலும் யாரும் தப்பா எடுத்துக்க மாட்டாங்கப்பா, அந்த அளவுக்கு இவர்கிட்ட ஒரு உரிமை இருக்கு, இவர்கிட்ட ஒரு ஃப்ரீடம் கொடுத்து வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு நடிகர்னா அது சந்தானம் தான். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தாலும் சரி, இல்ல லெஜெண்டரி ஆக்டர் நாசரா இருந்தாலும் சரி, கூட நடிக்கும் போது வஞ்சமே இல்லாம செம்மையா கலாய்ச்சி விட்டுருவாரு. அதை கூட நடிக்கிறவங்களே என்ஜாய் பண்ற மாதிரி பண்ணிடுவாரு. இந்த லிஸ்ட்ல ஆனந்த் நாராயண இயக்கத்துல உருவாயிருக்கிற படம் தான் இங்க நான் தான் கிங்கு.
நாலஞ்சு ஃபிகர் வச்சுன்னு ஓட்டுற டூ கே கிட்ஸ் எல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்க. ஏ ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு நைன்டிஸ் கிட்ஸ் நாங்க படுற அவஸ்தை இருக்குது.
இந்த படத்தோட ட்ரெய்லர் இப்பதான் ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல சந்தானம் ஹீரோவாகவும் பிரியாலயா ஹீரோயினாவும் நடிச்சிருக்கிறாங்க. தம்பிராமையா, பாலசரவணன், விவேக் பிரசன்னா இப்படி ஒரு நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் சந்தானத்தோட டீம்ல ஆஸ்தானமா இடம் பிடிக்கிற மாறன், சேஷு இவங்களாமும் நடிச்சிருக்கிறாங்க.
நான் யாருன்னு என்ன கேட்கறத விட வேற யாருண்டியாவது போய் அவர் யாருன்னு கேட்டு பாரு. அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
இதுல சேஷுவை பத்தி சொல்லும்போது நம்மளுக்கு லைட்டா ஃபீல் ஆகுது. ஏன்னா மார்ச் இருபத்தாறாம் தேதி அவர் உயிரிழந்துட்டாரு. அவரோட மறைவுக்கு நம்மலாம் இன்னும் ஸ்டேட்டஸ் போட்டுட்டு இருந்தோம், நிறைய ஃபேவரட் கிளிப்ஸ்லாம் ஷேர் பண்ணிட்டு இருந்தோம். அவர் லொல்லு சபால குறிப்பா காந்திமதி கெட்ட போட்டுக்கிட்டு வரிசையா பஞ்சா விட்டுட்டு இருப்பாரு. மண்ணெண்ணெய் வேப்பெண்ணெய் விளக்கெண்ணெய், பாகிஸ்தான் தோட்டா எனக்கு என்ன அப்படின்றதா இருக்கட்டும், வெத்தலை வெத்தலை பாக்கு வெத்தலையாம், கொல்லைக்கு போக தண்ணி பத்தலையாம், அப்புறம் குடிச்சு போட்ட பாட்டில் தூக்கி எடைக்கு போட்டானா, எடைக்கிட்ட காசை விட்டு குடிச்சு போட்டானா அப்படின்ற மாதிரி இருக்கட்டும். இந்த மாதிரி சூப்பரா ஸ்கோர் பண்ணியிருப்பாரு.
மண்ணெண்ண வேப்பெண்ண விளக்கெண்ண பாகிஸ்தான் தோத்தா எனக்கு என்ன?
அவர் லேட்டஸ்டா செம ட்ரெண்ட் ஆனது ஐயோ அவரா, அவர் ரொம்ப பயங்கரமான ஆளாச்சே அப்படின்ற டைலாக் மூலமா தான். அதே டைலாகே இந்த படத்துலயும் யூஸ் பண்ணியிருக்காங்க.
தெரிஞ்சோ தெரியாமலையோ இந்த படம் சேஷுக்கு ஒரு ட்ரிபியூட் படமா மாறி இருக்கு. ஸ்கிரீன்ல வர பார்க்கும்போது விசில் சத்தம் கண்டிப்பா பறக்க போகுது. அவரோட குடும்பத்துக்கு நம்ம O C D குழு சார்பா ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிச்சுக்கிறோம். அவரை ரசிக்கிற பல கோடி ரசிகர்களை நம்மளும் ஒருத்தரா இருக்கிறோம். இந்த படத்துல அவரோட போர்ஷன் எப்போ வரப்போகுதுன்னு இப்ப இருந்தே நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி மறைந்த நடிகர் மனோபாலாவும் இந்த படத்துல நடிச்சிருக்கிறாரு.
ஜீவனாம்சம் வாங்கின பொண்ணியா பாக்குற உன்னை.
அவர் சம்பந்தமான போர்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்க போகுதுன்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் உருவாயிருக்கு. சந்தானத்தை பொறுத்த வரைக்கும் நான் நடிகர் சங்க கட்டடத்தை கட்டி முடிச்சு தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்றதுக்கு நான் ஒன்றும் விஷாலும் இல்லை, எப்பவுமே சிங்கிளா சுத்தம்னு சொல்றதுக்கு நான் சிம்புவும் இல்லை அப்படின்னு எடுத்துட்டு பிளே ரெண்டு லீடிங் ஹீரோஸை பத்தி செம கலாய் கலாய்ச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாம இவ்வளவு கிராண்டா நீங்க கல்யாணம் பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சா அதை ஃபுல்லா வீடியோ எடுத்து நெட்ஃபிளிக்ஸ்ல டாக்குமெண்ட்ரி ஆக்கியிருக்கலாமே அப்படின்னு lady super star Nayanthara Vignesh Shivan தம்பதி அவங்களோட டாக்குமெண்ட்ரியை நெட்ஃபிளிக்ஸுக்கு கொடுத்தாங்கல்ல, அந்த விஷயத்தையும் லைட்டா கலாய்ச்சிட்டு இருக்கிறாரு. மொத்தத்துல செம்ம ஃபன்னா இருக்கு இந்த ட்ரெய்லர். அது மட்டும் இல்லாம இன்னும் அங்கங்க கவுண்டர்லாம் தெளிச்சுக்கிட்டே இருக்காங்க.
மாப்பிள்ளை எவ்வளவு அழகா ரன்பீர் கபூர் மாதிரி இருக்காரு.
Thank you Alia பாட்.
படத்தோட மெயின் விஷயத்தை ஃபுல்லா இதுல வச்சுட்டாங்களா இல்ல ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்ன்ற மாதிரி வச்சிருக்காங்களா அப்படின்றத படம் ரிலீஸ் ஆகும்போது தான் தெரியும். மே பத்தாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துக்கு இசை இமான். இந்த படம் செமையா தான்ப்பா இருக்க போகுது, நான் கண்டிப்பா எஃப்டிஎஃப்எஸ் பார்க்க போறேன் அப்படின்றீங்களா? கமெண்ட்ல உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.